அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் மாலை வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஈவினிங் ஏழு மணி நாற்பது நிமிஷம் ஆச்சுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நிஃப்டி இண்டெக்ஸை ஃபைவ் மினிட் சார்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. நாளைக்கு லெவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் ஆல்ரெடி வரைஞ்சிருக்கோம். இன்றைக்கோட ஹை அண்ட் லோ வச்சு, ஹை அண்ட் லோ க்ளோஸ் வச்சு நம்ம வந்து பிவோட் எது, செல் பிலோ எது, பை எபோ எதுன்னு சொல்லி மார்க் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி அந்த லெவல்ஸ் வச்சு இன்றைக்கி ஒரு சின்ன அனலைஸ் பார்த்துடலாங்க. நாளைக்கு இந்த மார்க்கெட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இன்னைக்கு கூட எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று சேர்த்திருக்கேன். ஸோ அதுக்கு நான் உங்களுக்கு பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபைன். இன்றைக்கி மார்க்கெட் பொறுத்தவரைக்கும் க்ளோஸ் ஆனது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்குங்க. ஓகேங்களா? இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனால் இது வந்து ஏவரேஜ் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஏவரேஜ் வந்து இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற க்ளோசிங் ப்ரைஸ் இன்றைக்கி. ஸோ நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் நாளைக்கு வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா, என்னோடய வியூ பொறுத்த வரைக்கும் நாம் அனலைஸ் பண்ண அளவுக்கு நாளைக்கு வந்து செல் ட்ரெண்டு தான் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஓகேங்களா? ஸோ செல் பிலோ பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஒம்பது கீழே வந்தால் செல்லுங்க. இங்கே பாருங்கள், இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஒம்பது கீழே வந்தால் செல்லு. ஃபஸ்ட் லெவல் வந்து இருபத்தஞ்சி எட்நூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சு வந்துருக்குங்க. அது விட்டாச்சுன்னா அடுத்து இருபத்தஞ்சி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, இது செகண்டு. மூணாவது லெவல் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எட்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறது வந்துங்க மூணாவது சப்போர்ட்டுங்க. ஓகே, ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம், நம்ம எந்தெந்த இடத்துல என்ட்ரி போகலாம், எக்ஸிட் வரலாம் அப்படிங்கிறத சொல்லி பார்க்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் என்ட்ரி இந்த இடத்துல எடுத்துட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை பாயிண்ட்ஸ் வரும்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு புள்ளிகள் கிடைக்கும். இல்லை நான் சப்போர்ட் டூவில் வரேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது புள்ளிகள் கிடைக்குங்க. Okay, right. அதே மாதிரி மேலே பையவோ போச்சுன்னா எதுக்கு மேலே போகும் அப்படிங்கிற ஒரு சின்ன ப்ரிடிக்ஷன் அதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? பையபோ பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு மேலே தான் பையுங்க. போச்சுன்னா ஃபஸ்ட் டார்கெட் இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அடுத்தது இருபத்தி ஆறாயிரத்தி அஞ்சு, அதுக்கடுத்து இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற ரேஞ்சு தான் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து பை லெவலுங்க. ஆனால் நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து செல் ட்ரெண்டில் தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறோம். அது ஏன், என்ன காரணம்னு எடுத்துட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நாம் ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபைவ் மந்த்ஸ் ட்ரெண்ட் லைன் வந்து வரைஞ்சிருக்கிறோம். என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள். இது வந்து நேற்று நடந்தது. ஓகேங்களா? இந்த லோக்கு இங்கே சப்போர்ட் வச்சு மறுபடியும் இன்றைக்கி கரெக்டாக வந்து அந்த லெவல்லே வந்து உடச்சி மறுபடியும் மேலே போயிருக்க முடியல, திருப்பி கீழே உடச்சி நிற்குதுங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒரே நிமிஷம் இருங்க. இந்த இடம் ஓகே, இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கீழே உடச்சி நிற்கிறதுனால நாளைக்கு மேக்ஸிமம் செல் ட்ரெண்ட் வரக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் சொல்லுது. ஸோ நீங்கள் மார்க்கெட் உங்களுக்கு நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க அதை மாதிரி பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து செபி ரெஜிஸ்டர் மெம்பர் கிடையாது. இது only for the education learning பர்பஸ்க்காக மட்டும் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகே, அதே மாதிரி நீங்கள் அதாவது ஆறாந்தேதி க்ளோசிங்க்கும் நேற்று ஏழாம் ஒன்பதாந்தேதி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேப் ஆயிருக்குங்க. இந்த இடம் ஒரு கேப் ஃபில்லிங் வந்து நம்மளுக்கு பெண்டிங் இருக்குது. ஓகே, ஸோ அதனால் இங்கே ஒரு மார்க் பண்ணுற அதையும் பாருங்கள். இந்த எந் இந்த இடம் வந்து ஒரு இடம் பெண்டிங் இருக்குங்க. ஓகேங்களா, இது வந்து கேப் ஃபில்லிங் உண்டான இடமா தெரியுது நம்மளுக்கு. ஸோ மார்க்கெட் இங்கேருந்து சஸ்டைன் ஆகி கீழே தான் வந்துட்டுருக்கு. ஸோ என்னுடைய ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் இங்கேருந்து இது வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறது என்னோடய ப்ரிடிக்ஷன். நாளைக்கு நடக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நாளைக்கு காலையில் சிங்கப்பூர் நிஃப்டி ஓப்பன் எப்படி ஓப்பன் ஆயிருக்குன்னு பார்த்தாவே நம்ம ஓரளவுக்கு அசம்ஷனுக்கு வந்துடலாங்க. ஆனால் என்னோடய ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இந்த சப்போர்ட் த்ரீ அப்படிங்கிறது நிற்காது அப்படிங்கிற மாதிரி நாம் எய்ம் பண்ணுறோம். மேபி மோஸ்ட் ப்ராப்ளி இதுக்கு மேலே இதுக்கு மேலே உடச்சுன்னா வேணால் இதுக்கு மேலே உடச்சி போச்சுன்னா வேணால் மேலே போகலாங்க. ஏன்னா இது புது ஹை, சாரி புது ஹை இல்லை, இதுக்கு மேலே ஒரு ஹை, இங்கே ஒரு ஹை இருக்குது பாருங்கள். இது எப்போ அந்த நம்மளுக்கு வந்து சாரி பிப்ரவரி மூணாந்தேதி மூணாந்தேதி அன்றைக்கி ஒரு ஹை போயிருக்கு. ஸோ அந்த ஹைக்கு வரைக்கும் கூட வரலாம். ஓகேங்களா, சாரி ஒரே நிமிஷம் இருங்க. பிப்ரவரி மூணாந்தேதி, ஏன்னா ஆ பிப்ரவரி மூணாந்தேதி இந்த ஒரு ஹை போயிருக்குங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இங்கே இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம், இங்கே ஒரு ஹை இருக்குது. ஓகே, ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாம் ஆல்ரெடி ஒரு கேப், இங்கேயே ஆல்ரெடி ஒரு கேப் இருக்குது. ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய பெரிய லாங் கேப் இருக்குது பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இருபத்தையாயிரத்தி நூற்றி பதினொன்று அப்படிங்கிறது வந்து இங்கே ஒரு பெரிய இந்த அதை ஆக்சுவலாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்மளுக்கு பட்ஜெட்டை படித்தாங்க. அதனால் இங்கே ஒரு பெரிய கேப் இருக்குது. இந்த பெரிய கேப்பு வந்து ஃபில்லப் பண்ண வேண்டிய பெண்டிங் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய வியூ சைடு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து புட் சைடில் போகலாம் அப்படிங்கிறத நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணுறோம். புட் சைடு போகலாம், செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? என்னுடைய லெவல்ஸ் பிரகாரம் நான் ஜட்ஜ் பண்ண அளவுக்கு இந்த ட்ரெண்ட் லைன் உடச்சிட்டு மேலே போனால் மட்டும்தான் மேலே போகும். அப்படி இல்லை நாளைக்கு ஓப்பனிங்கே ஃபார் எக்ஸாம்பிள் சப்போர்ட் டூல் open பண்ணாலும் இந்த பிவட் வரைக்கும் போயிட்டு மார்க்கெட் அகைன் ரிவர்ஸ் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குங்க. இது என்னுடைய ப்ரிடிக்ஷன். நான் யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணல, நான் அட்வைசர் கிடையாது. ஓகேங்களா? இது ஒன்லி ஃபார் எஜுகேஷன் லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். இந்த கேப் ஃபில்லிங் இங்கே ஒன்று இருக்குது. ப்ளஸ் அதுபோக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் ஃபில்லிங் பெண்டிங் இருக்குது. இது எப்போ ஃபில் பண்ணுன்னு தெரியல. ஓகே, இதுதான் ஸ்பாட்டுங்க, நிஃப்டியோட ஸ்பாட், இண்டெக்ஸோட ஸ்பாட்டு, ஃபியூச்சர் கிடையாது. ஸோ நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பையபோ எதுக்கு மேலே வந்தால் செல் பிலோ எதுக்கு கீழே வந்தால் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து நாளைக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நீங்கள் support only support one support two அந்த ரேஞ்சு போகிறீங்கன்னா பையபோக்கு மேலே ஸ்டாப் லாஸ், செல் பிலோ போனீங்கன்னா பையபோக்கு மேலே ஸ்டாப் லாஸு, பை அபோவ் போனீங்கன்னா செல் பிலோ ஸ்டாப் லாஸ். இதை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதை வச்சு நாளைக்கு மறக்காமல் எதிர் put entry or call entry அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கலாம் நாளைக்கு. ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எதாவது சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் இதை ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த ப பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி மார்க் பண்ணணும்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அது ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கேன். யாராவது வேணுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து உங்கள் வாட்ஸ்அப் நம்பரோ அல்லது கமெண்ட்லேயோ உங்கள் இமெயில் ஐடியோ ஏதாவது எனக்கு கொடுங்க. நான் உங்களுக்கு அது சென்ட் பண்ணுறேன். அது ரொம்ப ஈஸி. அதாவது ஒரு எக்ஸல் சார்ட்டு ஃபார்முலா க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் வந்து டெய்லி நடக்கிற ஹை லோ க்ளோஸ் இதை வச்சு நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா போதும். அதே ஆட்டோமேட்டிக்காக பிரித்து கொடுத்துரும். அதை வச்சு நீங்கள் வந்து சார்ட்டுக்குள்ளே வந்து ட்ரா பண்ணிக்கலாம். Okay, thank you, thanks for வாட்சிங், பை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் திருப்பியும் சொல்கிறேன், I am not a SEBI register member. This is only for education learning purpose only. Okay, thank you, thanks for வாட்சிங், பாய்.